இலவச வீட்டு மனை பட்டா பெற தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம் என தமிழக அரசின் முக்கிய அறிவிப்பு. தமிழ்நாடு அரசு வழங்கும் இலவச வீட்டு மனை பட்டா பெற தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம் என அறிவித்துள்ள தமிழ்நாடு அரசு அது தொடர்பான வழிகாட்டு தகவல்களையும் வெளியிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் புறம்போக்கு இடங்களில் வசித்து வரும் ஏழை மற்றும் எளிய மக்களின் இருப்பிடத்தை உறுதி செய்யும் வகையில் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழக அரசு இலவச வீட்டுமனை பட்டா திட்டத்தை கொண்டு வந்தது. இதன் நோக்கம் நிலமற்ற ஏழைகளுக்கு வீட்டுமனையை வழங்குவதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். அதாவது இலவச வீட்டுமனை பட்டா என்பது அந்த நிலத்தில் வசிக்கும் பல ஆண்டுகளாக வசித்து வரும் மக்களுக்கு வழங்கப்படும் உரிமை என்று கூறப்படுகிறது. பட்டா கிடைத்த பிறகு தங்கள் பொருளாதாரத்தை முன்னேற்றிக் கொள்ளவும் வீடு கட்டவும் வங்கிகளில் கடன் வாங்க முடியும். இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் கிராம மற்றும் நகர்ப்புறங்களில் கிட்டத்தட்ட நாலு புள்ளி மூணு ஏழு லட்சம் பேர் பயனடைந்துள்ளனர். அனைவருக்கும் வீடு என்ற முக்கிய இலக்கை நோக்கி இந்த திட்டம் பல ஆண்டுகளாக வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆட்சேபனை இல்லாத அரசு புறம்போக்கு அல்லது நத்தம் நிலங்களில் குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகளாவது வசித்திருக்க வேண்டும். அப்போதுதான் தமிழக அரசின் இலவச வீட்டுமனை பட்டா திட்டத்தின் கீழ் பயன்பெற முடியும். கிராமப்புறங்களில் இரண்டு முதல் இரண்டு புள்ளி ஐந்து சென்ட் வரையிலும், நகர்ப்புறங்களில் ஒன்று புள்ளி ரெண்டு ஐந்து முதல் ஒன்று புள்ளி ஐந்து சென்ட் வரையிலும் அரசு சார்பில் பட்டா வழங்கப்படும். ஒரு சில நேரங்களில் மட்டும் மூணு சென்ட் வரையிலும் பட்டா வழங்கப்படுகிறது. பொதுமக்கள் ஒரே இடத்தில் பல ஆண்டுகளாக வசித்து வந்தாலும் நீர்நிலைகள், குளங்கள், குட்டைகள், கால்வாய்கள் மற்றும் கோயில் நிலங்கள் வசிப்போருக்கு அவர்கள் வசிக்கும் அதே பகுதியில் வீட்டுமனை பட்டா வழங்கப்படாது. இருப்பினும் அவர்களை கைவிடாமல் இருக்க தமிழக அரசு வேறொரு இடத்தில் வீட்டுமனை பட்டா வழங்கும். பல ஆண்டுகளாக வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வரும் இலவச வீட்டுமனை பட்டா திட்டத்தின் கீழ் அடுத்த கட்டமாக சென்னை உட்பட பல மாநகராட்சிகளில் பெல்ட் ஏரியா எனப்படும் பகுதிகளில் வாழும் மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்படும் என தமிழக அரசு சமீபத்தில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதற்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் வட்டாட்சியர் அலுவலகம் அல்லது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இலவச வீட்டுமனை பட்டா பெற விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க விரும்பும் இடம் தமிழக அரசின் புறம்போக்கு இடமாக இருக்கிறதா என்பது முக்கியம். வட்டாட்சியர் மற்றும் நில அளவர் உட்பட வருவாய் ஆய்வாளர் குழுவில் நேரில் வந்து நீங்கள் வசிக்கும் இடத்தை ஆய்வு செய்த பின்னரே வீட்டுமனை பட்டா வழங்கப்படும். இதற்கு தேவையான ஆவணங்கள் பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், வீடு இல்லாதை உறுதி செய்யும் ஆவணம், ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, சாதி சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், பட்டா பெற விரும்பும் இடத்தில் பத்து ஆண்டுகள் வசித்ததற்கான ஆதாரம் ஆகியவை தேவைப்படுகிறது.